ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புது வருடம் பிறக்க இருக்கின்றது. இந்த புது வருடத்தன்று நம்முடைய வாழ்க்கையில வருடம் முழுவதும் செல்வ வளம் பெருகணும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்ம உடன் இருக்கணும், எந்த ஒரு கடன் தொல்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ள இந்த மூன்று பொருட்களை உங்களுடைய வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தணும். இதனுடன் சேர்த்து இந்த வருட கடைசி நாளில் சில விஷயங்களை செய்தால் நமக்கு நம்மளை பிடித்த பீடைகளும் தரித்திரமும் நம்மளை விட்டு விலகும். அது என்னென்ன வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். இதை நம்ம சரியாக செய்தாலே போதும், வருகின்ற புது வருடம் நமக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் வாரி வழங்கும். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு தவறாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது, இதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் நான் கொடுக்கின்ற ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு வருடம் பிறக்க இருக்கின்றது அப்படின்னா நம்முடைய வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடணும், எப்பொழுதுமே நமக்கு ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வைப்போம். அந்த வகையில தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு முடிகின்றது. இந்த வருடம் முடிவதற்குள்ள முக்கியமாக இந்த மூன்று பொருட்களை மட்டும் உங்கள் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்திடுங்க. நிறைய பொருட்களை நீங்கள் பழைய பொருட்களை நீங்கள் அப்புறப்படுத்தலாம். ஆனால் இந்த மூன்று பொருட்கள் மிக மிக முக்கியமானது. இது உங்களுக்கு அந்த பண வரவு தடுப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பொருட்கள். அதனால் இதையும் நீங்கள் முறையாக செய்திருங்க. வறுமை நம்மளை விட்டு போகும், கஷ்டம் நம்மளை விட்டு போகும். அதே மாதிரி இந்த வருடத்தில் ஏதாவது நமக்கு மனக்கசப்பான நிகழ்வுகள் இருந்தால் அதுவும் போகும். புதிய வருடம் பிறக்கும் பொழுது காலையிலேயே நம்ம வீட்டில் பூஜை செய்யணும். நீங்கள் புதன்கிழமை காலையில் வீட்டை சுத்தம் ஏற்கனவே பண்ணி வச்சுடுங்க. புதன்கிழமை காலையில் எழுந்து பூஜை பண்ணுங்க. வீட்டை சுத்தம் செய்வது முன்பாகவே செய்து வச்சுருங்க. சில பொருட்களை எல்லாமே அப்புறப்படுத்திட்டு பூஜை பாத்திரங்களை தேய்த்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. புது வருடம் அன்று சூரியன் உதயத்திற்கு முன்பாக வீட்டில் இருக்கின்ற அனைவரும் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் எழுந்து குளிச்சிடணும். குளித்து விட்டு புது ஆடை அணிந்துக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கின்ற எல்லோருமே எல்லா விதமான நலன்களையும் பெற வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காலையில் ஆறு மணிக்கு முன்பாக இந்த பூஜையை உங்களுடைய வீட்டில் முடிச்சுக்கோங்க. பூஜையில் இந்த புது வருடம் அன்று அதிகாலை வேளையில் பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதிகாலை வேளையில் இந்த தீபத்தை ஏற்றணும். அடுத்தது நெய்வேத்தியம் ஏதாவது செய்து நீங்கள் வைங்க.
அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு, மஞ்சள் பொடி, துவரம்பருப்பு இந்த மூன்று பொருட்களையும் நிரம்ப வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயங்களை வைங்க. மூன்று கிண்ணத்தில் நிரப்பப்பட்டிருக்கின்ற இந்த பொருட்களுக்கு மேலே, அதாவது கல்லுப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள், இதற்கு மேலே ஒவ்வொரு நாணயமும் வைங்க. மொத்தம் மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் வைக்கணும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு, துவரம்பருப்பு இது நம்முடைய வீட்டில் இருக்கின்ற தனதானியத்திற்கு எந்த ஒரு குறையையும் ஏற்படுத்தாது. மங்களகரமான மஞ்சள் பொடி புதியதாக வாங்கி கிண்ணத்தில் நிரப்பி வச்சு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஒரு ரூபாய் நாணயம் நம்முடைய வீட்டோட செல்வ செழிப்பு, பணவரவு இதை அதிகமாக நம்ம கிட்ட இருக்க செய்யும். இந்த பொருட்களோடு சேர்த்து இறைவனுக்கு உங்களால் முடிந்தால் இனிப்பு கலந்த நிவேதனத்தை வைக்கலாம். இதற்கப்புறமா வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் கிட்ட சிறியவர்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த வருடத்தை நம்ம இறை அன்போடு தீபதூப ஆராதனைகள் காட்டி ஆரம்பிக்கலாம். சரி, இதற்கப்புறமா நம்ம வைத்த அந்த மஞ்சள் பொடி, துவரம்பருப்பு, கல்லுப்பெல்லாம் என்ன பண்ணுவது அப்படின்னா அதை அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாமே நம்ம புது வருட பூஜையை இப்படி நம்ம ஆரம்பிப்போம். ஆனால் அதற்கு முன்பாக சில விஷயத்தை நம்ம செய்யணும்ல. அது செய்வதற்கு உங்கள் வீட்டில் இருக்கின்ற முதலில் உடைந்த பொருட்களை அப்புறப்படுத்துங்கள். கண்ணாடியோ பாத்திரங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு ஆறு மாத காலம் நான் தொடவே இல்லை, பயன்படுத்தவே இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லை உடைந்து இருக்கு அப்படின்னாலும் சரி, அதை உடனே அப்புறப்படுத்துங்க. அது சுவாமி படங்களாக இருந்தாலும் சரி, உடைந்த கண்ணாடிகளாக இருந்தாலும் சரி, உடனே அப்புறப்படுத்துங்க. அடுத்தது இரண்டாவது, ஓடாத கடிகாரங்கள் எதுவாக இருந்தாலும், அது கை கடிகாரமோ சுவற்றில் மாற்றுகின்ற கடிகாரமோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கடிகாரங்களை உடனே அப்புறப்படுத்தணும். ஒன்று சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து மாட்டிடுங்க, இல்லைன்னா அதை தூக்கி தூர எரிஞ்சிருங்க. அடுத்தது கிழிந்த பொருட்கள், கிழிந்த ஆடைகள் எதுவும் வீட்டில் இருக்கக்கூடாது. துணிமணிகள், கிழிந்து போன மிதியடி, கிழிந்து போன துணிகளை மிதியடியாக கூட பயன்படுத்தாதீங்க. இதையும் உடனே அப்புறப்படுத்திடுங்க. இதனுடன் சேர்த்து உங்களுக்கு பயன்படாத பயன்படாத இந்த நகை ரசீதிகள்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் நம்ம எடுக்கவே இல்லை, பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த ரசீதுகள் தேவையில்லாததை உடனே அப்புறப்படுத்துங்க. சில பேர் அதை சேர்த்து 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 அதிகமாக வைப்பதினால் என்ன ஆகும், நமக்கு நகை அடமானம் போவதற்குண்டான வாய்ப்பை அது ஏற்படுத்தும். எது தேவையோ பார்த்து அதை மட்டும் வைங்க. ஏற்கனவே முடிந்து போன சில பொருட்களை, அதாவது இந்த பழைய ரசீதுகள் எல்லாம் வச்சிருக்காதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய மெடிக்கல் பில், மருத்துவ செலவு செய்த பில், அது எல்லாமே நமக்கு பயன்படாததாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கின்ற அந்த ரசீதுகளை தூக்கி போடுங்க. பழைய மாத்திரைகள் இதெல்லாம் உபயோகப்படுத்தலை, இருந்தாலும் இது வருஷக்கணக்காக இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க முதலில் அதை அப்புறப்படுத்துங்கள். உடைந்த மட்பாண்டங்கள், உடைந்த தொட்டிகள் எங்கெல்லாம் இது இருக்கின்றதோ அது எல்லாமே தூக்கி தூர எரிஞ்சிருங்க. முடிந்தால் கொளுத்தி விட்டுடுங்க.
அடுத்தது, உங்களுடைய வீட்டில் மூலை முடுக்குகளில் ஏதாவது குப்பைகள் சேர்ந்து இருக்குது, இல்லை பழைய பொருட்கள் இருக்குது, இரும்பு பொருட்கள் தேங்கி கிடக்கு தேக்கமா அப்படின்னா அதை எல்லாமே எடுத்து நீங்கள் வெளியே போட்டுடலாம். இப்படி இருந்தால் சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். புது வருடத்தை நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வரவேற்கணும்ல. அப்போது இந்த விஷயங்களை எல்லாமே நம்ம சரியாக செய்தால் மட்டும்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்ம பூஜை செய்கிறோம்ல, அதற்குண்டான பலன் கிடைக்கும். அதனால் தவறாமல் அனைவரும் இந்த விஷயங்களை சரியாக பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் செல்வங்களையும் பெற வேண்டும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.